நல்ல குடும்பத்தை சார், என்ன ஒரு ஒற்றுமை அன்பு இல்லாத என்ன இதுக்கு போய் படிக்கணும்னு ஒன்றும் இல்லைங்க. இதுக்கு போய் நம்ம திருவிழாவில் வந்தோ இல்லை வந்து இங்கே புக்ஸ் எக்ஸிபிஷனில் வந்து புக்கு வாங்கி அன்பாக இருக்கிறதுக்கு ஒரு படிப்பு தேவையாங்க? ஒத்துமையாக இருக்கிறதுக்கு ஒரு படிப்பு தேவையா? படித்தவற்றில் நிற்க நம்ம மறுக்கிறோமே, அதுதான் மனக்குறைவு. சார், பெற்றோர்களை எப்படி இருக்கணும்? நம்ம டைரக்டர் சார் ரொம்ப அற்புதமான ஒரு கேரக்டர் படிப்பார். அப்பா, ஒரு அப்பா எப்படி இருக்கணும், ஒரு அப்பா எப்படி இருக்கக்கூடாது. உண்மையான ரோல் மாடல் குழந்தைக்கு யார் தெரியுமா சார்? சும்மா மகாத்மா காந்தி, அப்துல், குழந்தைக்கு ரோல் மாடல் அப்பா அம்மா தான். குழந்தைக்கு ரோல் மாடல் அவன் வளர்ந்து முடிஞ்ச பிறகு அவன் டிசைட் பண்ணிக்கிட்டான் யார் ரோல் மாடல். குழந்தையாக இருக்கும்போது ரோல் மாடல் அப்பா தான். இந்த பெண்களெல்லாம் எல்லாரும் சொல்லுவாங்க, பெரியவங்களாம் சுந்தரகாண்டம் படிங்க, சுந்தரகாண்டம் படிங்கன்னு. பெண்களை படித்து என்ன பயன்? இன்னைக்கு எப்படி இருக்கு நாடு? விட்டு கொடுக்கிற தன்மை இல்லாத குடும்பமே அப்படிதானே சார். விட்டு கொடுக்கணும் சார், அது இல்லை சார். வீடு கோடை விடுமுறைன்னு வீடு லீவ் விடுறான் சார் கோர்ட்டுக்கு, மெயின் கோர்ட்டுக்கு. குடும்ப நீதிமன்றத்துக்கு மட்டும் லீவ் விட மாட்டான், அது பெரிய கியூவாக நிற்கிது. விட்டு கொடுக்கிற தன்மை இல்லை. அன்னைக்கு ஒரு பொண்ணு கல்யாணம் ஆகி 6 மாதம்தான், ஜட்ஜு கேட்குறாரு, அம்மா கல்யாணம் ஆகி 6 மாதம் தானம்மா ஆகுது, கொஞ்சம் யோசிக்கக்கூடாதான்னு. பாவம், இது your honour, ஒரு தடவை முடிவு பண்ணிட்டேன்னா அப்புறம் என் பேச்சை நானே கேட்க மாட்டேன்னு. யார் பேச்சையும் கேட்காதனால தான் அங்கே வந்து நிற்கிது சார். கணவனுடைய எல்லா சுகதுக்கங்களையும் விட்டு கொடுக்கிற தன்மை பெண்களுக்கும், பெண்களை எல்லா இடங்களிலும் விட்டு கொடுக்காத தன்மை ஆண்களுக்கும் இருக்க வேண்டும் என்று நம்முடைய இலக்கியங்கள் சொன்னது, நம்முடைய இதிகாசங்கள் சொன்னது, நம்முடைய புராணங்கள் சொன்னது. நாம் படித்தோம், மறந்துவிட்டோம், நிற்கவில்லை. அதான் பிரச்சனை. ஒரு ரோல் மாடல்னா அப்பா தான். இப்போ எப்படி இருக்காங்க அப்பா? இல்லை, நான் அந்த அந்த அதெல்லாம் இல்லைங்க. ஒரு அப்பா போட்டு பையனை அடிக்கிறாரு, பின்னி எடுக்கிறாரு. ஏங்க பையனை அடிக்கிறீங்கன்னு தெரியாது சார் உங்களுக்கு. விற்கிற விலைவாசியில் A4 sheet pencil பேனாலாம் துட்டு குத்து வாங்கிட்டு வரான் சார் இவன். சொல்லி இந்த ஆஃபீஸ்லேருந்து நம்ம எடுத்துன்னு வர மாட்டோமா சார் அப்பா? ஸோ பையன் என்ன நினச்சிட்டான், A4 ஷீட்டும் பென்சில் பேனாவும் காசு கொடுத்து வாங்குறது இல்லை, ஆஃபீஸ்லேருந்து எடுத்துன்னு வர்றது. நீ யார் ரோல் மாடலு? ஃபோன் அடிக்குது, நான் இல்லை சொல்லு, இல்லை சொல்லு, இல்லை சொல்லு. நம்ம தான் சொல்லி கொடுக்குறோம் குழந்தைக்கு.
இந்த பெற்றோர்கள் எல்லாம் எல்லாமே 40 வருஷம் முன்னாலேயே இருக்காங்க. அதான் பிரச்சனை. இந்த சிக்கன் குனியா மாதிரி அந்த கால மேனியா. நாங்கள்லாம் சின்ன வயசில் நடந்து போனோம். போ, நீ நல்லா இருக்க, எனக்கு பைக் வாங்கி கொடு. எல்லாத்துக்குமே குழந்தைங்களை குறை சொல்ல முடியாது. குழந்தைகளை சுதந்திரமாக விடணும். முடி வெட்டிட்டு வரான் சார் ஒரு பையன். டாய் நில்லு அப்படின்னு இவர் பெரிய ஹேர் ட்ரெஸ்ஸர் மாதிரி. யார்? அப்பா. நான் அப்படியே இருக்குது. ஆ பின்ன மொட்டை அடிச்சிட்டா வருவான். எவ்வளோ கொடுத்த? 300 ரூபா. 300? 300 தான். இப்போ அதுக்கும் ஜிஎஸ்டி வாங்குறானுங்க. 300 தான். அங்கே ஏன் வெட்டினேன்? நான் வெட்டுற இடத்துல வெட்டுறது தானே. எது? சந்து முனையில் சுதந்திரத்துக்கு முன்னால் ஆரம்பித்த சலூனுங்க. சலூனே பேரே நேஷ்னல் சலூனு. அந்த போர்ட்லேயே காந்தி தாத்தா, வல்லபாய் பட்டேல், நேரு போட்டோலாம் இருக்கும். ஏதோ அவங்களாம் இவர்கிட்ட தான் முடி வெட்டின்னு நம்மளுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தா மாதிரி அங்கே போய் வெட்டுனார். அவன் இந்த காலத்து பையன். நான் இன்னும் சொல்கிறேன், வரதட்சணை என்பது இளைஞர்களுடைய பிரச்சனை அல்ல. இளைஞர்கள் யாருமே வரதட்சணை கேட்கறதே இல்லைங்க. ரோல் மாடலாக இருக்க வேண்டிய பெற்றோர்கள் செய்கிற நாசம், அதான உண்மை சார். பையன் டேய் உனக்கு கல்யாணம் பொண்ணு பார்க்க போனால் அவ்வளோ மகிழ்ச்சி சார். ஏன் சார் வரதட்சணை என்னைக்கு போகிறான் பாவம், நம்மளுக்கும் பொண்ணு கொடுக்குறாங்களேன்னு ஓடுறான். பசங்க பார்த்தீங்கன்னா எந்த பொண்ணை பார்த்தாலும் ஃபஸ்ட்டு பார்த்தாலே பிடிச்சிருவோன்னு வானுங்க. ஏன்னா ஏதோ ஒன்று நல்லது வாழ்க்கையில் நடந்தால் சீக்கிரம் நடந்தால் சரின்னு. சைக்காலஜி அதாங்க. போய் பார்த்து பொண்ணை பார்த்தோன்னு பிடிக்குது பிடிக்குதுன்றான். வீட்டுக்கு வந்து அம்மா சொல்கிறாங்க, இந்த இடம் சரி வராது நம்மளுக்குன்றாங்க. ஏன்? துட்டு கொடுக்கல. வரதட்சணை என்பது பிள்ளைகள் பிரச்சனை இல்லை, பெற்றோர்கள் பிரச்சனை. அது தப்புன்றது உங்களுக்கு இன்னும் எவ்வளோ நாளைக்கு அப்புறம் தெரியும்? தெரியலை. அசிங்கமாக இருக்குங்க. மாமனார்கிட்ட பைக்கு வாங்கின்னு ஓட்டுறது கூச்சமாக இருக்குது நமக்கு வண்டி எடுக்கிறதுக்கு. என்னங்க அழுக்கு அப்படியே இருக்குது அப்படின்றான். ஏன்னா அவங்க அப்பா வாங்கி கொடுத்து தொச்சின்னுக்கிறான் உட்காந்து. யார் கேட்குறது? அப்படிதான். காதல் என்பது எந்த காலத்திலுமே உண்டுங்க. ஏன் திடீர்னு எதிர்ப்பு? உங்கள் சங்க இலக்கியம் சொல்லாத காதலா? எல்லாமே சொல்லியிருக்கு. ஏன் எதிர்ப்பு? எதிர்க்கிறோம். அப்பாங்களாவது பரவாயில்லைங்க, ஒரு வாரம் உம்முன்னு இருந்துட்டு சரியாயிடுவாங்க. இந்த அம்மாங்க விடாது. இந்த மூஞ்சி அப்புறம் லவ் பண்ணுறது 2-3 நாள் தொடர்ந்து சொன்னோன்னு நம்மளுக்கே சந்தேகம் வருது. நம்மளுக்கு கிடைச்சது இந்த மூஞ்சி தான், தப்பு பண்ணிட்டோமோன்னு. சார், உறவுகளிடமிருந்து மனிதர்களை பிரிப்பது பெற்றோர்கள். சில சமயங்களில் சில குடும்பத்தில் டேய் கல்யாணத்துக்கு வா, ஆனால் அத்தை கிட்ட பேசக்கூடாது. ஏன்? அவங்க பேச மாட்டாங்க. அத்தை கிட்ட பேசாத பையன் யோசிக்கிறான், அத்தை கிட்டேயே பேச முடியாதுன்னா அவங்க பொண்ணுக்கிட்ட பேசவே முடியாது, அப்புறம் எதுக்கு கல்யாணத்துக்கு நான் வரலன்றான். இல்லை, நீ கண்டிப்பாக வரணும். ஏன் வரணும்? உன்னை எப்படி வளர்த்துக்கிறேன்னு நான் காமிக்கிறேன் எல்லாருக்கும். அதாவது நம்மளை டெஸ்ட் டியூப்பு மாதிரி எடுத்து போகிறாங்க.
எப்படி பார்க்குறேன் பாரு. எல்லாமே எல்லாமே எதை நாம் நினைக்கிறோம், எது சொன்னது. இந்த நம்முடைய தமிழ் இலக்கியங்கள் நமக்கு கொடுத்த ஒரு பெரிய வரம் என்ன தெரியுமா? விதி. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி சார், ரொம்ப பிரச்சனையில் ஸ்ட்ரெஸ் இருக்கா, வெளியில் வர்றதுக்கு ஒரு வழி விதி. அதை நாம் தப்பாக எடுத்துக்கிறோம். சில பேர் எல்லாத்துக்குமே விதி மேலே பழி போடுவான், பார்த்துருக்கீங்களா? விதி என்பது என்ன தெரியுமா? ரொம்ப பிரச்சனை சார், ராமர் சொல்லியிருக்கார், ஏய் நதியின் பிழை என்று, விதியின் பிழை விடு. இந்த விதியை நம்ம வந்து அதை வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக எடுத்துக்கிறோம் எல்லா இடத்துக்கும். சோம்பேறிங்க எல்லாம் சொல்லுவோம். நான் போகும்போது எனக்கு விதி சார், நான் நிற்கிற பஸ், நான் எதிர்பார்க்குற பஸ்ஸு வராது சார். ஏன் நீ சரியாக போடா. இந்த பந்தியில் பச்சடி வச்சுன்னு போகிறான் சார், இவனுக்கு வைக்காமல் போயிட்டான். அதில் என்ன கூப்பிட்டு வெயிடானா வச்சிட போகிறான், கேட்கவும் மாட்டான். அந்த பச்சடி போதோடையே பார்ப்பான். இந்த பக்கத்தில் இருக்கிறவன் அவனை கூப்பிட்டு உங்களுக்கு பச்சடி போடல போல இருக்குன்னு அவன் வேலை முடிஞ்சது. என் விதியே அதான் சார். எது? நான் எங்கள் அம்மாவுக்கு அஞ்சாவது புள்ள, எப்பவுமே இப்படி தான். முதல் புள்ளையாக இருந்தால் பிரதமர் ஆகிடுவியா? டேய், முதல் பிள்ளையாக இருந்தாலும் பச்சடிக்கு எங்கேயோ உட்காந்து இருக்க போகிறேன். எதுக்கு எதை யூஸ் பண்ணுறதுன்னு இல்லையா? நம்பிக்கை. அதை நம்ம இவர் நல்லா பேசிட்டு போனார். இந்த மனிதரில் நீயும் ஒரு மனிதன் மண்ணன்று எழு திற எல்லாம் போய் படித்தோம். யார் கேட்டது? இறை நம்பிக்கை வை என்றோம். இப்போ நம்ம கொஞ்சமாக மாறிட்டோம். இறை நம்பிக்கை மூட நம்பிக்கையாக மாறிக்கொண்டிருக்கிறது. இப்போ எல்லாம் கிரகங்கள் பின்னால் போக ஆரம்பிச்சிட்டோம். சனி பயிற்சி, குரு பயிற்சி, sir radiology, cardiology, neurology, nephrology எல்லா அலர்ஜியும் வந்துடுச்சு விஞ்ஞானத்தில். நம்மால் இன்னும் நேமியாலஜியில் பிடிச்சின்னுறான். அவர்கிட்ட போ சார், பேர் மட்டும் மாற்றவர் எங்கேயோ போயிடுவேன். எங்கே போயிடுவேன்? எங்கேயோ போயிடுவேன். போனேன், பேர் மோகனசுந்தரம், மாற்ற வேணாம். நான் பயந்துட்டேன். இவர் யாரை வேணா யார் போனாலும் பேர் மாற்றுவார், நம்மளுக்கு மாற்றலையேன்னு. நல்லா இருக்கு சார், thanks சார்ண்ணே. இன்ஷியல் என்னான்னா எஸ்ன்னு அதை மாற்றிடும். அதுதான் பிரச்சனைனா. எங்கள் அப்பா எனக்குன்னு விட்டு போனது 2 லட்ச ரூபா கடனும் அந்த இன்ஷியலை மட்டும்தான். அதை விட்டுட்டு நான் என்ன பண்ணுறது? எதுவாது எதற்காக என்னத்துக்கு பண்ணுறோம் புரியாது சார். லாஃபிங் புத்தான்றது சீனாவுடைய இது சார். என் ஒய்ஃப் அதை சாமி நினச்சின்னு உள்ளே வச்சுக்கிறான். அன்றைக்கி பார்க்குற பெரிய மூட்டை வச்சுன்னு ஒரு இவ்வளோ பெரிய பொம்மை, என்ன இது? இது குபேரங்கன்னா. நான் சொன்னேன், ஐயோ துணி துவைக்கிறோன்னு நினச்சேன் நான். என்ன என்ன மூட நம்பிக்கை தெரியல. இந்த பொங்கல் போச்சு இல்லையா, என் தங்கச்சி எங்கள் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி எல்லாம் கிளப்பி விட்றது தான். இந்த வருஷம் ஆம்பளைங்களுக்கெல்லாம் டைம் சரியில்லையா? எந்த வருஷம்தான் ஆம்பளைங்களுக்கு டைம் சரியாக இருந்துக்குது? இந்த வருஷம் ஆம்பளைங்களுக்கெல்லாம் டைம் சரியில்லையா, உயிருக்கு ஆபத்து வருமா, அதனால் வாசப்படியில் 2 அகல் விளக்கு ஏற்றி வைங்கன்னு என் தங்கச்சி என் ஒய்ஃபுக்கிட்ட சொல்லிவிட்டு வச்சிடுச்சு போலக்குது. நான் என் ஒய்ஃபுக்கிட்ட கேட்டேன், என்ன எனக்கு இதிலெல்லாம் நம்பிக்கை இல்லை. கேட்டேன் என்னான்னு, உங்கள் தங்கச்சி வேறு வேலை இல்லை அப்படின்னா. என்ன வான்னு, ஆம்பளைங்களுக்கெல்லாம் டைம் சரியில்லை, உயிருக்கு ஆபத்தான், அதனால் விளக்கு வைக்கணுமான்னு. நான் ஏன் வைக்கிறியான்னு, இப்போ நீங்கள் வேறு உங்கள் தங்கச்சி உளருங்கண்ணே. நான் லைட்டாக பயந்துட்டேன், உண்மையிலே ஏதாவது ஆயிடுச்சுன்னா நான் இல்லை ஏன் வையானே. அட உங்கள் தங்கச்சி நடந்து என்ன சொல்லி என்னைக்குங்க நடந்துக்குது விடுங்கன்றான். அப்புறம் செல்ஃபோன் எடுத்து மொட்டை மாடிக்கு போய் என் தங்கச்சிக்கு ஃபோன் பண்ணி ஒய்ஃபு தான் வைக்கணுமா இல்லை அவங்கவுங்களே வச்சுக்கலாமான்னு கேட்டேன். இல்லைங்க, நான் எல்லாரை விட நான் முக்கியம் இல்லை. ஆக நேர்பட பேசு, புதியதோர் உலகம் செய்வோம், எல்லாம் படித்தோம், எல்லாம் பேசுகிறோம். நிற்க அதற்கு தக. நீங்கள் படிப்பது ஏதாவது ஒன்றை உங்கள் மனதில் நிறுத்திக் கொள்ளுங்கள், அதற்கு நில்லுங்கள், அதனாலேயே நீங்கள் வாழ்வில் உயர்வடைவீர்கள். இதுதான் இன்றைக்கு நம்ம சொல்லுகின்ற தத்துவம் என்று சொன்னால், நீங்கள் கற்பது கையளவு இருக்கட்டும், ஆனால் நிற்பது ஒரு அணுவிலாவது நீங்கள் கற்பதிலிருந்து நில்லுங்கள், வாழ்க்கையில் வெற்றி பெறுவீர்கள் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.